யூடியூபர் சவுக்கு சங்கரை கைது செய்து அழைத்து சென்றபோது ஏற்பட்ட விபத்து சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதனை முதலில் பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இப்ப ஏற்கனவே சவுக்கு சங்கர் உடம்புல காயம் இருந்தப்ப காவலர்கள் தாக்கியதாக வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டு வைத்திருந்தாங்க. இப்ப உண்மைத்தன்மை குறித்தான சிசிடிவி வெளியாகிருக்கு. என்ன நிலவரம் இந்த வழக்கு தொடர்பாக?
வணக்கம். கடந்த 4ஆம் தேதி வந்து காவல் உயரதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்குல கோவை சைபர் கிரைம் சார்பாக வந்து போலீசார் வந்து தேனியிலிருந்து சவுக்கு சங்கரை வந்து கைது செய்து அழைத்து வந்தாங்க. அழைத்து வரும்போது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில வந்து இந்த விபத்து ஏற்பட்டது. அந்த சிசிடிவி காட்சிகளுடைய வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த 4ஆம் தேதி நடைபெற்ற வீடியோ வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில நேற்று வந்து சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து சிறையில் கோவை மத்திய சிறையில வந்து சவுக்கு சங்கரை வந்து காவலர்கள் தாக்கியதாகவும், ஏற்கனவே அந்த விபத்து நடந்த போது அவர் உடலில் வந்து பலத்த காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், மருத்துவமனையில் சிகிச்சை அளித்திருக்க வேண்டும், ஆனால் வந்து அதை காவலர்கள் வந்து மறுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் தற்போது இந்த சிசிடிவி வந்து வெளியாகி இருக்கு. அவர் தரப்பு வழக்கறிஞர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கும் போது இன்று வந்து அவருடைய போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்கிறதுக்கான அந்த 5 நாட்கள் போலீசார் கோரி என்று சொல்ல அந்த வழக்கு விசாரணை வந்து இன்று வருது நீதிமன்றத்துல. இன்று எத்தனை நாள் அவரை வந்து விசாரிக்க காவலில் வந்து நீதிபதி வந்து அனுமதி அளிப்பார். அதே சமயம் சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த குற்றச்சாட்டுகளையும் இந்த வீடியோ ஆதாரங்களையும் வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செய்து அவர் தரப்புல வந்து வாதாடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ரைட், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.